வணக்கம். தமிழ் எண்கணித ஜோதிடம் தொடர்பாக வார்த்தை அடிப்படையில் சொல்லி வருகின்றேன். இது கார்த்திகை மாதம். பகல் புயலால் உறங்குகிறது, இரவு பனியால் குளிர்கிறது. இந்த எண்கணிதம் தான், இந்த எண்கணித ஜோதிடத்தை வைத்துக் கொண்டு தான் நான் வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன், சொற்கள் பலன் சொல்லி கொண்டு வருகின்றேன். வார்த்தை குழந்தை தனத்துக்கு வந்து ஏழு எழுத்துக்கள். அந்த ஏழு எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் மூணு ஆறு அஞ்சு ரெண்டு ஏழு ஒம்பது ஏழு இதெல்லாம் கூட்டாக்கா முப்பத்தி ஒம்பது. அதோடைய விதி என்கிறது மூன்று. அப்போது குழந்தை தனத்துக்கு வந்து விதி எண் மூன்று. குழந்தை தனம் என்றால் விளையாட்டு தான். ஆனால் பெரியவங்க விளையாண்டா இது என்ன பெரியவங்க தனமாம்பாங்க. ஆனால் குழந்தைத்தனம் என்றாலே விளையாட்டு தான். அப்போ பெரியவங்க செய்தால் அது தவறு. அதனால் குழந்தைத்தனத்துடைய விதி எண் மூன்று. குறும்பு, அடுத்தது வந்து குறும்பு. குறும்புக்கு வந்து நான்கு எழுத்துக்கள். அந்த நான்கு எழுத்துக்கு உண்டான எண் எண்கணிதம் மூணு அஞ்சு ஏழு ரெண்டு இதெல்லாம் கூட்டாக்கா பதினேழு. அதோடைய விதி என்கிறது எட்டு. குறும்பு பாருங்கள், எட்டாம் நம்பர் வந்து குறும்பு செய்யும். குறும்பு குறும்பு என்றால் கிள்ளி பார்க்குறது, அடுத்தவங்களை ஏவிட்டு பார்க்குறது, இதெல்லாம் குறும்பு. குழந்தை பிள்ளைகள் வந்து ஒளிந்து கொண்டு பார்ப்பது, இதெல்லாம் குறும்புத்தனம். ஆனாலும் வந்து குறும்பு குறும்பு எட்டாம் நம்பர் வந்து குறும்பு செய்யும். குறும்போட விதி எண் எட்டு. அப்போ வந்து குழந்தைத்தனம் என்று சொன்னேன். அந்த குழந்தைத்தனத்துக்கு விதி எண் மூன்று. ஆனால் பிள்ளைகள் குழந்தைகள் விளையாண்டால் இதான் குழந்தைத்தனம் என்று சொல்வார்கள். பெரியவங்க விளையாண்டாக்கா பெரியவங்க ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் பெரியவங்க தனமா அப்படின்னு. அப்போ வந்து குழந்தைத்தனம் என்று சொல்லக்கூடியது விளையாட்டு தான். அதை பெரியவங்க செய்தால் அது விளையாட்டு இல்லை, அது ஒரு தருதலை பொழப்புன்னு பேர். ஆனால் பெரியவங்களுக்கு வந்து தனம் என்பது அது தருதலை பொழப்பு. குழந்தைகள் விளையாண்டால் அது குழந்தைத்தனம் என்று சொல்வார்கள். பெரியவங்க அப்படி செய்யக்கூடாது. ஆனாலும் வந்து தனம் என்ற ஒரு வார்த்தைகள் இடத்துக்கு தகுந்தவாறு மாறுங்க. தனம் செல்வத்தை குறிக்கும், குபேர செல்வத்தை குறிக்கும், நிலங்களை குறிக்கும், அவங்க சேர்த்து வச்சிருக்கிற சொத்து பத்துக்கெல்லாம் குறிக்கும் தனம். ஆனால் குழந்தைத்தனம் என்பது விளையாட்டு, பெரியவங்க தனம் என்பது குறும்புத்தனம் என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் வந்து பெரியவங்க எதையுமே விளையா ஒரு சரியாக செய்ய வேண்டும். பெரியவங்களும் சின்ன குழந்தை போல் செய்தால் அது பெரியவங்க தனமாம்பாங்க, அலுப்பத்தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள். ஆனால் வந்து பெரியவங்க தனம் அலுப்பத்தனம். ஆனால் குழந்தைகள் விளையாட்டுங்கிறது தான் குழந்தைத்தனம் என்பது விளையாட்டு என்று அர்த்தமாகிறது.
ஆனால் தனம் என்று சொல் வெவ்வேறு வகையில் சொல்லலாம். இடத்துக்கு தகுந்தவாறு ஒருவர் களத்திலே நெல் குமித்து வைத்திருக்கலாம், சோளம் குமித்து வைத்திருக்கலாம், பருத்தி குமித்து வைத்திருக்கலாம். இப்படி சில இடத்துக்கு ஏற்றவாறு அந்த தனம் என்ற ஒரு வார்த்தை பொருளாதாரத்தையும் குறிக்கும். ஆனால் தனம் என்ற ஒரு வார்த்தை குழந்தைகளையே குறிக்கும். பெரியவங்க விளையாட்டு அது சரியில்லாதது. ஆனால் குழந்தைத்தனத்துடைய விதி எண் மூன்று. குறும்பு என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு விதி எண் எட்டு. அப்போ எட்டாம் நம்பர் வந்து குறும்பு செய்யும். ஆனாலும் வந்து பகல் புயலால் உறங்குகிறது, இரவு பனியால் குளிர்கிறது என்ற அடிப்படையில் நான் இது ஒரு பொருளாக குரலாக சொல்லுகின்றேன். இது ஒரு அனுபவ வார்த்தையாக சொல்லுகின்றேன். பகல் புயலால் உறங்குகிறது, இரவு பனியால் குளிர்கிறது. இது இந்த என் வீடியோக்களை இப்படி ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். ஆனாலும் வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் எழுதப்பட்டது. அதன் தொடர்பாக இந்த வார்த்தைகளை எல்லாத்தையும் அனைத்தையுமே இந்த வீடியோ கால் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாகவும் வீடியோ கால் மூலமாகவும் சொல்லி கொண்டு வருகின்றேன். அனைவரும் இதுக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கணும், லைக் கொடுக்கணும், எல்லோரும் பார்க்க முடியும் மிக பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சரி, அடுத்ததாக குப்பைக்குழி. குப்பைக்குழிக்கு வந்து ஆறு எழுத்துக்கள். அந்த ஆறு ஆறு எழுத்து அஞ்சு எழுத்துக்கள் வருகிறது. அந்த அஞ்சு எழுத்துக்கு உண்டான எண் எண்கணிதம் மூணு ஆறு நாலு ஏழு மூணு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா இருபத்தி மூன்று. அதோடைய விதி என்கிறது ஐந்து. குப்பைக்குழி, குப்பைக்குழிக்கு வந்து விதி எண் ஐந்து. பாருங்கள், அந்த குப்பைக்குழியில் வந்து ஐந்தாம் இடத்திலே புதன் பகவான் இருந்து விட்டால் அது குப்பைக்குழி. பாவக்கரங்கள் இருந்தாலும் சரி, சுபக்கரங்கள் சேர்ந்து இருந்தாலும் அது குப்பைக்குழிக்கு சமம். அந்த குப்பைக்குழியில் வந்து குப்பைக்குழினா அது சாணமாக இருக்கலாம், குப்பையாகவும் இருக்கலாம். அந்த குப்பை குழி குப்பையாகவே இருக்க வேண்டும். நல்லா அந்த குப்பை குழி எப்படி தான் போட்ட எருக்களையும் சாம்பலையும் இலைகளை எப்படி சேமித்து அதை வந்து நல்ல ஒரு குப்பையாக அது ஒரு எருவாக மாறுகிறது. அப்போ புதன் வந்து எருவாகவும் இருக்கின்றார், புதன் வந்து வாக்கிலே இருக்கிறார். அப்போ குப்பை குழி விதியின் ஐந்து. அப்போ குப்பை குழிக்கும் வாக்கு சாணம் ஐந்தாம் இடத்துக்கும் புதனுக்கு என்ன சம்பந்தம் உண்டு என்றெல்லாம் கேட்கலாம். ரைட்டு. அடுத்ததாக அடுப்பாங்கரை. அடுப்பாங்கரைக்கு வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எழுத்துக்கள் அடுப்பாங்கரைக்கு. அந்த ஏழு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஒன்று ஏழு ஆறு ஏழு எட்டு ஒன்று ஒன்று இதெல்லாம் கூட்டினாக்கா முப்பத்தி ஒன்று. அதோடைய விதி என்கிறது நாலு. அப்போ அடுப்பாங்கரைக்கு விதி எண் நாலு. அடுப்பாங்கரைனால குப்பை தான் இருக்கும், தூசாக தான் இருக்கும். ஆனால் அடுப்பாங்கரையிலேருந்து வெங்காயத்தூள், மிளகா காம் காம்பு இப்படி அந்த காய்க்கு தகுந்தவாறு அடுப்பாங்கரை வந்து அசுத்தமாக இருக்கும். அந்த அடுப்பாங்கரை வந்து சில நேரம் தான் சுத்தமாக இருக்கும். மறுநேரம் மூணு நேரம் சமைக்கும்போது அடுப்பாங்கரை வந்து அசுத்தமாக இருக்கும். அப்போ அடுப்பாங்கருடைய விதி நாலு. அப்போ அடுப்பாங்கரைங்கிறது நாலாவது விதி எண்ணில் வருகிறது. அந்த அடுப்பாங்கரைக்கு வந்து சனி பகவான் தான் பலனாக தோன்றுகிறது. நாலாவது நாலில் சனி இருந்தால் அடுப்பாங்கரை தூய்மையில் பேர். அடுப்பாங்கரையில் வந்து நாலாம் இடத்துல வந்து பல சுபக்கிரகங்கள் குருவோ அல்லது புதனோ சுக்கிரனோ அப்படி இருந்தாக்கா அது தூய்மை அடைகிறது. அப்போ அடுப்பாங்கரையை பயன்படுத்தக்கூடியவர்கள் இன்றைக்கு ஆண்களும் இருக்கிறார்கள். பெரும்பாலும் வந்து பெண்களுக்குத்தான் அது சொல்லப்பட்டது. அந்த அடுப்பாங்கரை என்பது இன்று ஆண்களே அதை வந்து தூய்மைப்படுத்தி செய்கிறார்கள். அடுப்பாங்கரை ராசி இருக்கணும். சமைக்கிறதுக்கு அடுப்பாங்கரை ராசி இருந்தால் தான் போக முடியும். அதான் நாலில் புதன், நாலில் சுக்கிரன், நாலில் சந்திரன் இப்படிலாம் இருந்தாக்கா அந்த அடுப்பாங்கரையில் சமைக்கக்கூடியவர்கள் ரொம்ப ருசிகரமாக சாப்பிட்டார்கள். அந்த அடுப்பாங்கரை வந்து சனி வீடாக இருந்து விட்டால் அவங்க சமைக்கிறதும் சரியாக இருக்காது. அப்போ வந்து அடுப்பாங்கருடைய விதியின் நாலு சுகசானத்தில் வருகிறது. அடுத்ததாக சமையல். சமையலுக்கு வந்து நாலு எழுத்துக்கள் மூணு அஞ்சு ரெண்டு ஒன்று இதெல்லாம் கூட்டினாக்கா பதினொன்று. அதோட விதி என்கிறது இரண்டு. அப்போ பாருங்கள், சமையல் பதினோராம் இடம், அது இரண்டாம் இடத்தையும் குறிப்பிட்டு வருகிறது. அப்போது ப சமையல் என்பது சமைச்சதுக்கு பேர் தான் சமையல். என்ன சமைச்சதுக்கு பேர் தான் சமையல். சமையல் ரெடி ஆச்சானா ரெடி ஆச்சுங்க தான் சமைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஆக மொத்தம் சமையல்ன்ற உணவு தான். அதோடைய விதி என்கிறது இரண்டு. இரண்டாம் இடத்தை குறிப்பிட்டு வருகிறது. அப்போது இரண்டாம் இடங்கிறது இரண்டாம் இடமே பெண். இரண்டாவது விதி என்றாலே இரண்டாம் நம்பர் என்றாலே பெண்ணு தான். ஒன்றாம் நம்பருங்கிறது ஆண், இரண்டாம் நம்பருங்கிறது பெண். அப்போ இரண்டாம் இடத்தை குறிப்பிட்டு வருகிறது. அப்போ இரண்டாம் இடம் வந்து பெண்களுக்கு சொல்லப்படுகிறது. நீங்கள் ஆண்களுக்கு அது இரண்டாம் இடத்தில் ஆண் கிரகம் தான், ஆண்களும் அதில் பங்கிட்டு சமைப்பார்கள், சமையலாக வருகிறது. அப்போ வந்து சமையலுடைய விதி எண் இரண்டு. முன்புத்தி, முன்புத்திக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் மூணு ஆறு ரெண்டு நாலு ஆறு எட்டு இதெல்லாம் கூட்டாக இருபத்தி மூன்று. அதோடைய விதிங்கிறது ஐந்து. முன்புத்தி, முன்புத்திக்கு விதி எண் ஐந்து. அப்போது நல்ல கிரகங்கள் சொல்வது முன்புத்தி.
அப்போ முன்புத்தியோட விதி எண் ஐந்து, ஐந்தாம் இடத்தையே வருகிறது. அம்மான் மாமன் என்ற ஒரு வார்த்தை ஸ்தானத்தில் விதி என்ற ஒரு அர்த்தத்தில் வருகிறது. அந்த ஐந்தாம் இடத்தில் விதியின் ஐந்து. பின்புத்தி, பின்புத்திக்கு ஐந்து இடத்துக்கு ஒன்று ஆறு ரெண்டு நாலு எட்டு இதெல்லாம் கூட்டினாக்கா இருபத்தேழு. அது விதி என்கிறது மூணு. பாருங்கள், அஞ்சுக்கு முன்னால் போடுது, அதான் பின், அதான் பின்புத்தி என்பது மூன்றாவது நம்பர். ஆனாலும் வார்த்தை அடிப்படையில் ஜாதகப்பலம் எழுதப்பட்டது தொடர்பாக இந்த எண்கணிதம் மூலம் நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். வார்த்தை அடிப்படையில் ஜாதகப்பலம் எழுதப்பட்டது. இது நானே உருவாக்கி நானே இருந்து ஆயுசு சொல்லி கொண்டு வருகின்றேன். எல்லா சோதனைகளும் இனி வந்து வார்த்தை அடிப்படையில் தான் ஜாதகம் எழுதப்பட்டு எழுதப்பட்டது எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இல்லை நான் சொல்கிறது மேடை கட்சியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனாலும் வந்து அதனால் ஒன்றும் தப்பு இல்லை, நான் நல்லது தான். ஆனால் வார்த்தை அடிப்படையில் நான் ஒருவனே சொல்லி கொண்டு வருவதால் மற்றவர்கள் ப ஃபாலோ பண்ணிக்கலாலும் தப்பு இல்லை. வார்த்தை அடிப்படையில் ஜாதகம் எழுதப்பட்டது என்பதுதான் உண்மை. நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சுவாமி ஜோதிடர். நன்றி, வணக்கம்.